அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அடிக்கிற வெயிலுக்கு நம்ம coffee milkshake எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் தம்பி பையன் வந்திருக்கான். அத்தை நானே இந்த milkshake செய்கிறேன் அத்தைன்னு சொல்லிட்டு டம்ளர் பால் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க, அதை எடுத்து மிக்சி ஜாரில் ஊற்றுறான். அப்புறம் என்னடா பண்ணணும்?
சர்க்கரை போட்டுக்கலாம்.
சர்க்கரை போடணுமா? பாருங்கள், பாலை ஊற்றிட்டான் மிக்சி ஜாரில். எவ்வளோ சர்க்கரை போடணும்?
ஒன்றரை ஸ்பூன் போடலாம்.
ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கணுங்க. அப்புறம்
காப்பித்தூள்.
காப்பி தூள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ பால் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காப்பி தூள் போட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு டம்ளர் பாலுக்கு காஃபிக்கு எவ்வளோ பால் போ காஃபி தூள் போடுவோமோ அவ்வளோ டா பால் காஃபி எடுத்துக்கோங்க. ஒழுங்காக மாட்டுறா, மிக்சி ஜார் போட தெரில அவனுக்கு, அதுங்காட்டி ஜூஸ் போட வந்துட்டாங்க அவன்.
ஆ, ஓகே.
அவ்வளோதாங்க, coffee milkshake ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றி குடிக்கலாங்க. அவன் பாருங்கள், அடித்தது சரியில்லை. ரிவர்ஸ் மூடில் நம்ம ரிவர்ஸ் மூடில் அடிச்சிக்கலாங்க நல்லா. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எடுத்து கண்ணாடி டம்ளரில் மாற்றி குடிச்சிக்கலாங்க. பாருங்கள், ஜில்லுன்னு சூப்பராக coffee milkshake ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
பங்கமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எக்ஸ்ட்ரீம் டேஸ்ட்டில் இருக்குது. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.